பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பின்னால் ஒரு காலம் வரும், தகூனு புயூத்துன் லிஷயாத்தீன், மக்கள் வீடு கட்டியிருப்பாங்க, அந்த வீடு அவங்களுக்கானதல்ல, ஷைத்தான்களுக்கானது. இது ஹதீஸ்ல வருது. சொன்னாங்க, மக்கள் வீடு கட்டுவாங்க, அந்த வீடு அவர்களுக்கு அல்ல, ஷைத்தான்களுக்கானது. இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை உலமாக்கள் சொன்னாங்க, ஷைத்தானுடைய வீடுனா எது? அதுக்கு மூணு விளக்கம் சொன்னாங்க. ஒன்று, தேவைக்கு அதிகமாக கட்டப்பட்ட வீடுகளும் ஷைத்தானுக்காக கட்டப்பட்டது. தேவைக்கு அதிகமாக கட்டப்பட்டது. இருக்கிறது ரெண்டு பேரு, 200 பேர் தங்குற மாதிரி வீடு கட்டுறது. வீட்டில் இருக்கிறது மொத்தம் ரெண்டே பேர் தான், ஆனா கட்டி இருக்கிறது 200 பேர் தங்கலாம். இப்ப சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த வீடு அவங்களுக்கு அல்ல, ஷைத்தான்களுக்காண்டி வீடு. அப்ப அந்த வீட்டில் உள்ள ஷைத்தானை விரட்டுறதுக்கு பல பல ஊர்ல இருந்து மந்திரவாதி கூட்டு வந்து தான் ஆகணும். பல ஊர்கள்ல இருந்து மந்திரவாதியை கூட்டு வந்து தான் அந்த சைத்தான்களை விரட்டணும் நபி சொன்னாங்க. ரெண்டாவது, ஷைத்தானுக்கான வீடு என்று சொன்னால் ஹராமான பொருள்ல கட்டப்பட்ட வீடு, ஹராமான செல்வத்துல கட்டப்பட்ட வீடு ஷைத்தான்களுக்கான வீடுன்னு சொன்னாங்க. மூன்றாவது, பகட்டுக்காக கட்டப்பட்ட வீடு, அது ஷைத்தான்களுக்கான வீடு. அருமையானவர்களே, இந்த செல்வம் ரஹமத்தா ஃபித்னாவா என்று சொன்னா எங்க பயன்படுத்துறீங்க? வெறும் மாளிகைகள் வீடு கட்டுவதற்கு மாத்திரம் அல்ல, உங்களுடைய செல்வங்கள் நல்ல வழிக்கு பயன்படுத்தணும். இன்னைக்கு நாம கடமையான ஜக்காத்தை கூட நிறைவேற்றுறது கிடையாது.